பாருங்கள், இது பிஸ்கெட் கூடை. பிஸ்கெட் கூடை கூட நான் போடுறேன். இது பெரிய கூடை, மார்க்கெட் சைஸ் கூடை. பாருங்கள், டிசைனு போட்டு ரொம்ப நாள் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுது. இந்த மாதிரியும் போடுறேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் வச்சுட்டு இருக்கேன். சப்போஸ் கஸ்டமர் வாங்குறவங்க வந்து சப்ஸ்கிரைபர் இல்லை, அதனால் வந்து மற்றவங்க பயப்படலாம், அவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எந்த ஆர்கே கூடை டிசைன்னு ஒரு சேனல் இருக்குது. வேணும்னா நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே வந்து எனக்கு ஆர்டர் கொடுங்க, சரிங்களா? நான் நிறைய ஆர்டர் அதில் போட்டிருக்கேன். அதில் போடுறதுக்கு காரணம் வந்து நான் விரதம் இருக்கிறதுனால இப்போ நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ நான் போடலை, சாமி வீடியோ மட்டும்தான் போட்டுன்னு இருக்கேன். சப்போஸ் என் மேலே டவுட்டு இருந்தால் ஆர்கே கூடை டிசைன் நீங்கள் வந்து சேனலில் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் கொடுங்க. இது பாருங்கள், மார்க்கெட் சைஸ், இது பெரிய சைஸ், இது சின்னது கிடையாது. இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கைப்பிடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதா, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் போடுவோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து பேசஸ் பாருங்கள். எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டு இருக்கேன் நான். இது போட்டு பத்து வருஷம் ஆகுதுப்பா. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் நான் கொடுக்குறேன், nine seven nine one nine three ந டபுள் டூ ஜீரோ எயிட். மறுபடியும் சொல்கிறேன், nine seven nine one nine three double two zero eight. இதுதான் என்னுடைய நம்பரு. நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். இந்த டிசைன் பார் சூப்பராக இருக்குது. எல்லா மாடலுமே செஞ்சுட்டு இருக்கேன். ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து நெல்லிக்காய் கூடன்னு வைக்க காரணம் எனக்கு அந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் வந்து நான் அதுக்கே ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. நெல்லிக்காய் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த டிசைனு. அதனால் அது நான் நான் வேறு எந்த பேரும் எனக்கு வைக்க அதில் பிடிக்காததுனால நெல்லிக்காய் கூடனே வச்சுருக்கேன் நான். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.